ஒற்றை சிறகோடு வானில் ஒன்றும் பறக்க முடியாது. ஒத்து வராத உறவோடு என்றைக்கும் உறவு கொள்ளக்கூடாது. பறவைகள் போகுது, பல விதத்தில் பறக்குது. இரண்டு சிறகு இருக்கணும், இரண்டு கை தான் ஓசை, இரு கண்கள் தான் பார்வை, இரு காது தான் கேள்வை. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது ஒரு சிறகு இருந்தால் பறக்க முடியுமா? நமக்கு பிடிக்காத உறவோடு நம்ம எவ்வளவுதான் மகஸ்துதியாக இருந்தாலும் முகஸ்துதி பண்ணாலும் பொறுமையாக இருந்தாலும் எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருக்க முடியும்? அப்போ ஒத்து வராத உறவோடு உறவு கொள்ளாதே. பிடிக்கலையா ஒதுங்கிடும், பிடிக்கலையா தனித்திரு, தனித்திரு. அடுத்த பதிவில் பசித்திரு, தனித்திரு, விழித்திருக்குது நான் பதவி சொல்கிறேன். அந்த பதவிக்கு ஒரு பொருள் இருக்குது, மிக அற்புதமான பொருள். அப்ப கன்னிராசி நேயர்கள் எப்போதுமே உறவுக்கு அடிமைப்பட்டவர்கள், தாய்மை உறவுக்கு அதை விட அடிமைப்பட்டவர்கள், அறிவாளி அறிவாளி. இந்த வருடத்துல கொஞ்சம் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய குரு ஃபைனான்ஸை கொடுக்க அட்டமாதிபதியா இருக்கார். அதுதான் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் உங்களுக்கு எல்லை இல்லாத மகத்துவத்தை கொடுக்குறது, நற்பலனை கொடுக்கின்றது, பலனை கொடுக்குது. ஆனால் கையில் இல்லையே, கையில் பூவா இல்லை. அது எப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது? 1/5/2024 வந்து கிடைக்க போகுது. 1/5/2024 வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. எப்படி குரு பயிற்சி ஆகுறாரு, உங்களுக்கு 5ஆம் பறவை வர்றாரு, உங்கள் ராசிக்கு 9க்கு வர்றாரு. அப்போ எங்கே இந்த ஒரு மாசத்துல, பிப்ரவரி மாசத்துல கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிருங்க. மார்ச் ஏப்ரல் 2 மாசம்தான், மார்ச் ஏப்ரல். தயவு செய்து புதுசாக இதையும் ஆரம்பிச்சிடாதீங்க. முதலீடுகளை தவறான முறையில் பயன்படுத்திடாதீங்க. அப்படியே லாக் ஆயிரும், லாக் ஆயிரும், கீ தொலைஞ்சிரும். அப்புறம் கட் பண்ணி தான் எடுக்கணும், கேட்டை கட் பண்ணி தான் எடுக்கணும். அந்த மாதிரி ஆகிப்போயிரும். தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கன்னியா ராசிக்கு கண்டிப்பாக அட்டமாதிபதி குருவாக இருப்போம். ஏன்னா கன்னி புதன் அதிபதி, கன்னியா ராசிக்கு புதன் அதிபதி. அப்போ எட்டாம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு கூடியவனும் செவ்வாய், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியவனும் கோட்சாரத்தில் இருக்கக்கூடியவனும் குரு தான். அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே பகையாக இருப்பதனால் பணம் தங்குவதில்லை, பணம் முடக்கத்தை கொடுக்கும், பணம் முடக்கத்தை கொடுக்கும்.
கெட்ட பேரை எடுத்து கொடுக்கும். பணத்தினால கெட்ட பேரை கொடுக்குங்க. தொழிலில் கூட கெட்ட பேரை குறைச்சிரும் பணத்தினால. பணம் தாண்டா என்னை இந்த பகையாக்கிருச்சு அப்படிங்கிறாங்கல்ல, அது கவனமாக இருக்கணும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம். அடுத்த மார்ச் வரும்போது உங்கள் ராசிநாதன் பாருங்கள், உங்கள் ராசிநாதனும் ஓரளவுக்கு உங்களுக்கு 1க்கும் 10க்குரியவன். உங்கள் ராசிக்கு 4ல் சுகாதிபதியாக இருக்கார், கொஞ்சம் சேர்க்கையோடு இருக்கார். அங்கேயே அந்த வில்லங்கம் பிடிச்ச ஒரு 8க்குரியவர் சேர்ந்திருக்கார் கோச்சாரத்தில். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அகோபிலம் ஒரு தடவை வாய்ப்பு இருந்தால் அகோபிலம் போயிட்டு வாங்க. அகோபிலம் இரணிய கசிப்பு வதம் செய்த இடம் இல்லையா ஆந்திராவில், அந்த அகோபிலம் போயிட்டு வாங்க. ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 1/5லேருந்து உங்களுக்கு இன்னும் உத்தியோகத்திலும் சரி, பதவியிலும் சரி, ப்ரமோஷனிலும் சரி, குடும்பத்திலும் சரி, குழப்பமில்லாத வாழ்வை நிச்சயமாக கொடுக்கும் என்பதெல்லாம் மாற்று கருத்து அல்ல.